Praise Lord, brothers and sisters.
Praise Lord, brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு நல்ல ஆசீர்வாதமான ஒரு வீடியோ தான் பார்க்க போறோம். அதாவது ஒரு ஒரு மனிதன் வந்து தேவனுடைய பிள்ளையா இருந்தா அவன் ஜீரோல இருந்தா கூட திருப்பி வந்து அவங்க வளர்ந்துருவாங்க. அதுக்கான அடையாளங்கள் தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா பிசாசு அநேக முறை நம்மளை ஜீரோக்கு ஜீரோ ஜீரோக்கே கொண்டு வருவோம்.
உம்
ஆனாலும் நம்மளால சீக்கிரமா நம்ம வளர முடியும். ஏன்னா நம்ம ஒரு தேவனுடைய பிள்ளைகள். அது என்னென்ன அடையாளங்கள் அப்படின்றத பத்தி இந்த வீடியோ நம்ம விரிவா பார்க்கலாம்.
உம் முதலாவது பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய தேவனை பொறுத்த அளவுக்கு வந்து அவர் வந்து பெருக்கத்தின் தேவன். ஏன்னா பெருக்கம் அப்படிங்கும் போது வந்து அது வந்து பழுகி பெருகிறதான ஒரு விஷயம்.
உம் உம்
இப்போ உதாரணத்துக்கு நம்ம மேக்ஸ்ல எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து அடிஷனுக்கும் மல்டிப்ளிகேஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. நம்ம வந்து கூட்டுறதுக்கும் பெருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
உம்
ஸோ நம்ம ஒன் ஒன்னு ஒண்ணு அப்படின்னு நம்ம கூட்டினோம் அப்படின்னா ரெண்டுன்னு வரும். இதே இது வந்து நம்ம ரெண்டு ரெண்டுன்னு நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னு வைங்களேன், அது அப்படியே டபுளா மாறும். இப்ப அதே நாலு ரெண்டு அப்படின்னு நம்ம அப்படியே போயிட்டே அந்த மல்டிப்ளிகேஷன் அந்த பெருக்கம் உம்
ஒரு பத்துன்னு கூட எடுத்துக்கோங்களேன். பத்து பிளஸ் பத்துன்னா உங்களுக்கு இருபது தான் கிடைக்கும்.
இருபதா வரும், நூறுன்னு வரும்.
பத்து இன்டூ பத்துன்றப்ப உங்களுக்கு நூறு வந்துடும்.
சோ இந்த பெருக்கம் நம்மளுடைய தேவனை பொறுத்த அளவுக்கு வந்து அவர் பெருக்கத்தின் தேவன். நம்ம ஒரு வசனம் கூட வாசிக்கலாம். உபாகமம் ஒன்னாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம், நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த இடத்துல பாருங்களேன், ஆயிரம் மடங்கு.
உம்
அது அது அதை நம்ம வந்து நமக்கு இருக்க ஆசீர்வாதத்தோட நீங்க ஒரு ஆயிரத்தை இன்டூ பண்ணி பாத்தீங்கன்னு வைங்களேன், அதுதான் வந்து ஒரு ஆயிரம் மடங்குன்னு சொல்லலாம்.
உம்
அது இப்போ அந்த அந்த அவ்வளவு பெரிதான ஒரு பெருக்கத்தை நம்மளுடைய தேவன் வந்து கொடுக்குற தேவன் தான்.
அதாவது வளர்ச்சிக்கும் பெருக்கத்துக்கும் வித்தியாசம் இருக்கு.
உம்
நார்மலா வந்து பிசாசு அவங்க வாழ்க்கையை டிஸ்டர்ப் பண்ணல, அவங்க ஹார்ட் ஒர்க்கை வச்சே அவங்க முன்னேறி வராங்க. அப்படியே ஆசீர்வதிக்கப்பட்டவங்க இருக்கதான் செய்யறாங்க. அவங்க அவங்க பேர் வந்து வளர்ச்சியில வராங்கன்னு அர்த்தம்.
உம்
அவங்களுக்கும் அவங்க இயேசுவை கூட ஏத்துக்காதவங்களா கூட இருக்கலாம். அவங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிசாசுடைய ஆக்டிவிட்டிஸ் இல்லாம கூட இருக்கலாம்.
ரொம்ப ஹார்ட் ஒர்க், அத ரொம்ப உண்மையா ஒரு சில பேர் வந்து இருப்பாங்க.
அவங்கள உம் உண்மையா வளர்ச்சியே மேல வருவாங்க.
ஆஹ்
அவங்க வந்து வர்றது வந்து வளர்ச்சி.
உம்
நம்ம இந்த இடத்துல பேசுறது நம்மள பிசாசு அதே மாதிரி கீழே இழுத்து போடும், மனிதனுடைய சூழ்ச்சிகள் கீழே இழுத்து போடும், தந்திரம் மந்திரம் எல்லாம் கிரியை செய்யும்.
உம்
திரும்ப திரும்பி ஜீரோக்கு கொண்டு வந்துருவாங்க.
ஜீரோல தான் வருவோம்.
அப்பயும் நம்மளால வர முடியும் அப்படின்னா நம்ம நம்ம கூட இருக்கிற ஆண்டவர் வளர்ச்சியின் தேவன்றதை விட பெருக்கத்தின் தேவன் வந்து இருக்கிறார்.
பெருக்கத்தின் தேவன். உம் சோ நீங்க ஒருவேளை நீங்க வந்து இந்த விஷயத்துல இருந்தீங்க, உங்களுக்கும் ஜீரோல வந்துருச்சே நீங்க ஆதங்கம் பட்டுட்டு இருந்தீங்கன்னா, நீங்க பெருக்கத்தின் தேவன் ஆண்டவரே எனக்கு இந்த மாதிரி பெருக்கம் தான் ஆயிரம் மடங்கு கூட உங்களால பெருக முடியும், எனக்கு பெருக்கத்தாங்க நீங்க prayer பண்ணுங்க, நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு பெரிய பெருக்கத்தை தருவார்.
உம் உம் அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா ஆண்டவருடைய பிள்ளைங்கள் வந்து ஜீரோல இருந்தா கூட நீங்க வந்து மேல வர முடியும் என்பதுக்கான அடையாளம் என்ன அப்படின்னா, கொஞ்சம் பலன், அதாவது கொஞ்சோண்டு பலன், கொஞ்சோண்டு அபிஷேகம் இருந்தா கூட நம்மளால திருப்பி வந்து மேல பழைய லெவலுக்கு வந்து வர முடியும். அதை ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். சிம்சோன் வந்து நல்ல ஒரு உதாரணம். சிம்சோனுக்கு வந்து பெரிய பலனே வந்து அவருடைய தலைமுடியில தான் இருந்துச்சு. அப்பதான் அந்த சத்துருக்கள் என்ன பண்றாங்க, ஓகே அப்ப இவ்வளவு நாள் நீ இதை வச்சுதான் சாதிச்சியா அப்படின்னு சொல்லிட்டு மொத்தத்துல வலிச்சு எடுத்து அந்த பலனே அவனுக்கு வந்து எல்லாம் போயிடுச்சு.
உம்
ஆனாலும் வந்து சிம்சோனுடைய வாழ்க்கை வந்து முடிஞ்சிருச்சுன்னு சொல்ல முடியாது. அந்த அந்த ஒரு வசனம் அழகா இருக்கும். நியாயாதிபதிகள் பதினாறு இருபத்தி ரெண்டு இருக்கு. அவன் தலைமயிர் சிரைக்கப்பட்ட பின்பு திரும்பவும் முளைக்க தொடங்கிற்று. அதாவது திரும்ப வந்து அவர் முளைக்க தொடங்கிருச்சு. இப்ப வந்து அவருக்கு வந்து ஒரு அளவுக்கு கொஞ்சம் பலன் வந்துருச்சு பாத்துக்கோங்க.
உம்
அப்பதான் அவர் வந்து இருபத்தி எட்டாம் வசனம் பாசிங்கன்னா தெரியும், எனக்கு கொஞ்சோண்டு பலன் தான் இருக்கு இப்ப, ஆனா நீங்க நினைச்சீங்கன்னா முடியும் ஆண்டவரே, என்னை பலப்படுத்துங்க, என்னை ஒரு விசை, இந்த ஒரு விசைனே பலப்படுத்துங்கன்னு சொல்றாரு.
உம்
இந்த வார்த்தை நல்லா இருக்கும். இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தலும் தேவனே பலப்படுத்தும் என்று சொல்லி அந்த ரெண்டு தூணை பிடிச்சே அவர் மொத்தத்திலே இது பண்ணிடுவார்.
உம்
அதாவது அவர் வந்து என்னென்ன
அவர் உயிரோட இருந்து வந்து அவர் அழிச்சவங்கள பார்க்கலாம்.
உம்
அவர் வந்து அவர் இந்த கடை உம்
உம் அவன் சாகும்போது கடைசி நேரத்துல செத்தவங்க அதிகமா இருக்காங்கன்னு சொல்லி அந்த முப்பதாம் வசனத்துல இருக்காங்க. நீங்க வாழ்நாள் ஃபுல்லா நீங்க சம்பாதிச்சு நீங்க ஒரு ஆசீர்வாதத்தை சேர்த்தது பாக்கணும், கொஞ்சம் பலம் இருந்தா கூட போதும், நீங்க வந்து திரும்ப வந்து எழுந்து வந்துடலாம்.
உம் உம்
இதே மாதிரி இன்னொரு இது கூட நம்ம பார்க்கலாம். இந்த மாதிரி என்ன ஆகும்னா ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் நீங்க ஃபுல்லா இது படிச்சு பாருங்க, அது நல்லா இருக்கும். அப்போ தீர்க்கதரிசியுடைய மனைவி வந்து எலிசா தீர்க்கதரிசிட்ட வராங்க. வந்து சொல்றாங்க, என்னுடைய கணவர், அதாவது அவங்க கணவரும் அந்த தீர்க்கதரிசி புத்திரன்னா அவங்க அவரும் ஒரு தீர்க்கதரிசி தான்.
உம் ஆமா.
ஆனா நம்ம நேம்ஸ் எல்லாம் ரொம்ப பைபிள் இல்ல, அந்த நிறைய பேர் இருப்பாங்க தீர்க்கதரிசி புத்திரர் கூட்டமே இருக்கும் அதுல.
உம்
அதுல அவர் ஒரு ஆளு.
அவங்க தனியாதான் இருப்பாங்க. அவங்க அதுக்குன்னே பழக்க வைப்பாங்க அந்த ஜெனரேஷன் ஜெனரேஷன்.
உம் ஸ்கூல்ஸ் எல்லாம் வச்சு ஸ்கூல்ஸ் ஆஃப் ப்ராஃபட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதுக்குன்னே ஸ்கூல் மாதிரி எல்லாம் வச்சு அவங்க வந்து அதுல இருப்பாங்க.
ஆஹ் உம் உம்
அப்ப அவர் அவர் வந்து இறந்து போயிட்டாரு. அப்ப இவங்க விதவி ஆயிராங்க. விதவியா இருக்கவங்களுக்கு இவங்களுக்கு கடன் வேற இருக்கு. அந்த ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்னாம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா அதுல வந்து சொல்லுவாங்க, உமது அடியான் கர்த்தருக்கு பயந்தான் பயந்து நடந்தான் என்பதை அறிவீர் அப்படின்னு சொல்லுவாங்க.
உம்
அவங்க ஹஸ்பண்ட் வந்து உண்மையாமே ரொம்ப நல்ல ஆண்டவருடைய பிள்ளையா இருந்திருக்காரு.
உம்
அப்ப இவங்க சொல்றாங்க, இப்ப வந்து எனக்கு கடன் கொடுத்தவங்க ஏன் ரெண்டு பையங்களை வந்து அடிமை ஆக்கி கொள்ள பாக்குறாங்க கடனுக்கு பதிலா அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, கேக்குறாரு, நான் வந்து உன்கிட்ட என்ன இருக்கு, உன் வீட்டுல இப்ப என்னதான் இருக்கு அப்படின்னு கேக்குறாரு. அப்ப அவங்க சொல்றாங்க, ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாள் உள்ள வீட்டில் ஒன்றும் இல்லை, ஒண்ணுமே கிடையாது, நான் ஜீரோல இருக்கேன், ஒரே ஒரு குடத்துல எண்ணெய் மட்டும் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நீ போ உள்ள பிள்ளைகளோட வீட்டை பூட்டிட்டு உன் அயலான்ட்ட எல்லாத்தையும் பாத்திரத்தெல்லாம் வாங்கிட்டு அந்த எண்ணெயை ஊத்து ஊத்த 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 வரும், அப்ப நீ அந்த எண்ணெயை விற்று நீ தீர்த்து உன் கடனை அடைச்சுக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி ஏழாம் வசனத்துல பாத்தீங்கன்னா இருக்கும், நீ உன் கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள் என்றார். இதே மாதிரி அவங்க ஊத்துவாங்க, நிறைய வரும், கடைசியில அவங்க பையன் வந்து இதோட பாத்திரம் தீர்ந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அதோட வந்து எண்ணெய் நின்றும்.
உம்
அப்பதான் இந்த அற்புதம் நடக்கும். அப்ப இவங்ககிட்ட ஆல்ரெடி இருந்தது என்ன, கொஞ்சோண்டு எண்ணெய், ஒரே ஒரு குடத்துல எண்ணெய் இருந்திருக்கு, வேற எதுவுமே அவங்ககிட்ட கிடையாது. ஆனா அதை வச்சு ஆண்டவர் வந்து பெருக்கத்தை கொடுத்திருக்காரு.
உம் ஆண்டவர் வந்து ஒரு பெருக்கத்தை அந்த ஒரு இது ஜீரோல இருந்து
திருப்பி ஜீரோல இருந்து எந்த ஒரு லெவலுக்கு அவங்க எவ்வளவு இது இது பண்ணாங்கன்னு தெரியல, கடனை தீர்த்து மீந்ததை கொண்டு நீயும் உன் பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்கள்.
உம்
இன்னைக்கு இதை பார்த்துட்டு இருக்க அநேகர் வந்து நீங்க கடன்ல திருப்பி ஜீரோவுக்கு வந்திருக்கலாம். ஐயோ என் லைஃப் ஜீரோல இருக்கே, ஜீரோல இருக்கேன்னு போலாமா? இப்ப உங்க கையில என்ன இருக்கு? இந்த ஒரு கூட எண்ணெய் இருந்தாலும் ஆண்டவர் அதை கூட பெருக்கத்தை வந்து தர வல்லமை உள்ளவரா இருக்கிறார்.
அடுத்து மூன்றாவதா பார்த்தோம் அப்படின்னா, நம்ம இப்பயே லைனா நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம ஜீரோல இருந்தாலும் ஆண்டவர் எப்படி நம்மளை வந்து நம்மளை உயர்த்த முடியும், அதுக்கெல்லாம் நான் நம்ம என்னென்ன பண்ணலாம், அதனுடைய காரியங்கள் அடையாளங்கள்லாம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்மளை எத்தனை பேர் வந்து நம்மளை வந்து நம்மளுடைய ஆசீர்வாதத்தை வந்து பறிச்சாலும் ஆண்டவரால வந்து உயர்த்த முடியும். நமக்கு வேதத்துல இருந்தே உதாரணத்தை பார்த்துக்கலாம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அந்த ரெகோபோத் அப்படிங்கிற அந்த வார்த்தை வந்து எல்லாருமே எல்லாம் தெரியும்.
ம்.
ஈசாக்கு பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு இடத்துல வந்து துறவு தோன்றாரு. ஆஹ் ஏசேக்குங்கிற ஒரு இடத்துல வந்து துறவு தோன்றாரு. உடனே வந்து அங்க உடனே ஈசாக்குக்கும் ஆண்டவர் ஆசீர்வாதம் இருந்தனால தோண்டின உடனே அங்க வந்து தண்ணி வந்துருச்சு. இதான் சுத்தி இருக்கவங்க எல்லாம் பாக்குறாங்க, ஏன் இது எங்களோடது எங்களோடது, இங்க வைக்காத, இது போ போ அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி அவர் சித்தனாகுன்ற இன்னொரு இடத்துக்கு வர அங்கேயும் தோன்றாரு, உடனே தண்ணி வந்துருச்சு. இதையும் சுத்தி உள்ளவங்க எல்லாம் பாக்குறாங்க, என்ன அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா தண்ணி வந்துருச்சு, அப்பா ஆசீர்வாதம் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப இவனை மட்டும் பத்தி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆசீர்வாதத்தை நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஈசாக்கை மட்டும் பத்தி விடுறாங்க.
ம்.
அவர் கடைசியா அந்த இடத்துல மூணாவது இடத்துக்கு வராரு. அங்கேயும் தோன்றாங்க, அங்க வந்து தண்ணி வருது. அப்பதான் அவர் ஜெபம் பண்றாரு. அந்த இடத்துக்கு தான் ரெகோபோத். இந்த இடத்துல வந்து எத்தனையோ பேர் என்னை வந்து துரத்தி துரத்தி விட்டாலும் சரி, என் ஆசீர்வாதத்தை எத்தனையோ பேர் பறிச்சாலும் சரி, ஆண்டவர் இந்த இடத்துல பலுகி பெருக செய்தார் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரெகோபோத் அப்படின்னு சொல்லி அவர் பேர் வைப்பாரு. அந்த வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம்.
ஆதியாகமம் இருபத்தாறு இருபத்தி ரெண்டுல இருக்கு. பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான்.
இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்துல ஈசாக்கு ஆசீர்வாதத்தை அப்படியே கையில எடுக்கும் போது ஜீரோக்கு திருப்பி தள்ளிடுறாங்க. நம்ம இந்த இடத்துல டக்குன்னு படிச்சிடறோம், ஏசைக்கு விட்டு அவர் சித்தனாக்கு போனார், அந்த இடத்துக்கு போனா நம்ம படிச்சிடறோம் அந்த இடத்துல.
உம்
ஆனா அவர் போற தூரம், அத்தனை நாள் அவர் பட்ட பிரயாசம், அவர் அப்படியே ஜீரோக்கு வந்து வந்துரு.
திரும்ப ஜீரோல ஆக்கிட்டாங்க.
ஆஹ் உம்
எத்தனை பேர் அதுல இருந்து எழும்ப முடியாம அநேகர் இருக்கிறாங்க. ஐயோ நான் சம்பாரிச்ச எல்லாமே ஒருத்தவங்க பறிச்சுட்டு போயிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க, நான் இப்ப ஒண்ணும் இல்லாம இருக்கேன், ஒண்ணும் இல்லாம இருக்கேன்.
உம் இந்த மாதிரி நிறைய நாள் அழுதுட்டே அந்த இடத்துல நம்ம உட்காந்துக்கலாம். அந்த ஏசைக்கிலே கூட நம்ம அழுதுட்டே உட்காரலாம், ஐயோ அவன் பறிச்சுட்டானே, அவன்கிட்ட இருந்தே எனக்கு ஆசீர்வாதம் வேணும்.
உம் உம்
இன்னைக்கு நிறைய பேர் பறிச்சவன்ட்ட இருந்தே நமக்கு ஆசீர்வாதம் வேணும்னே உட்கார்ந்துட்டு இருக்காங்க.
உம்
அதே மாதிரி நம்ம ஏசைக்கிட்டையும் சித்தனாயிட்டு தான் நம்ம உட்கார்ந்துட்டே இருக்கலாம். ஆனா இவரை பாத்தீங்களா, ஈசாக்க பாத்தீங்களா, ஆண்டவர் நான் ஏன் எங்க போனாலும் ஆண்டவர் என் தேவன் என்னை ஆசீர்வதிப்பார், நான் ஜீரோல இருந்தாலும் என் தேவன் என்னை பழுகு பெருக செய்வார்ன்ற மாதிரி அவர் உண்மையாலுமே அந்த இடத்துக்கு போறாரு.
உம்
அங்க போய் துறவை தோன்றாரு, அந்த இடத்துக்கு ரெகோபோத்துன்னு பேர் வைக்கிறாரு. உண்மையாலுமே ஆண்டவர் வந்து ஒரு பெரிய ஆசீர்வாதம், ஜீரோல இருந்து ஒரு உயர்வை வந்து ஆண்டவர் கட்டளையிடுகிறார்.
அடுத்த நான்காவதா பார்த்தோம் அப்படின்னா இதுவும் அதே மாதிரிதான். நம்ம ஜீரோல இருந்தா கூட பரவாயில்ல, ஆண்டவரால் நம்ம தேவனுடைய பிள்ளைகளா இருந்தா அப்படின்னா நிச்சயமா ஆண்டவரால உயர்த்த முடியும்.
கண்டிப்பா.
எலியா தீர்க்கதரிசி வந்து ஒரு காரியம் பண்ணியிருப்பாரு.
என்ன பண்ணிருப்பாருன்னா, அவர் தான் வந்து ஜெபிச்சிருப்பாரு, இந்த ஜனங்களுக்கு வந்து மழை வேண்டாம், மழை அடைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவாரு. ஏன் அதுக்குன்னா அதுக்கு ஒரு பெரிய காரணமே இருக்கு. அந்த ஜனங்கள் வந்து இஸ்ரவேலின் தேவனை நம்பாம ஒரு விக்கிரகத்தை வந்து வழிபட ஆரம்பிச்சிருவாங்க.
உம்
அந்த விக்கிரகத்துக்கு வந்து அதாவது மலைக்குரிய தேவன் அப்படின்னு சொல்லி வழிபட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க எல்லாரும். அப்ப வந்து அதான் god ஆஃப் ரெயின் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு காடை வந்து வச்சு வணங்கியிருக்காங்க. அப்ப எலியா தீர்க்கதரிசிக்கு அதெல்லாம் பார்க்கும்போது கடுப்பாயி தான் அவர் அந்த ஜெபத்தை பண்ணதுக்கான உள்நோக்கம் வந்து அதான். இப்ப இந்த நேரத்துல என்ன நடக்குன்னா, இப்ப மூன்று வருஷம் கழிச்சு ஆண்டவரே பேசுறாரு, நீ போன மலையை கட்டளையிடுவேன் அப்படின்னு சொல்லி. அதாவது ஜனங்கள் வந்து திருப்பி ஆண்டவருக்குள்ள கொண்டு வரக்கான ஒரு முயற்சி ஏற்பாடுகள்லாம் அந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு.
உம்
இப்ப ஜீரோ, அந்த இடமே வறண்டு போயிடுச்சு, மழையே அவங்க பார்க்கல. ஒரு மூன்று வருஷம், நம்ம ஊர்ல மூன்று வருஷம் மழை இல்லைன்னா எப்படி இருக்குன்னு பாத்துக்கோங்க,
உம் இந்த மே மாசத்துல இந்த ரெண்டு மூணு மாசம் மழை இல்லைனாலே இங்க யாராலையும் இருக்க முடியல.
இருக்க முடியல. அப்ப மூன்று வருஷம் வந்து இருக்கும் போது ரொம்ப வறட்சியான ஒரு நிலைமை. அப்ப வந்து அந்த இடத்துலதான் prayer பண்ணிட்டு இருக்காரு எலியா, வந்து prayer பண்ணிட்டு இருக்காரு. நம்ம வந்து திருப்பி வந்து மழை வரப்போகுதுன்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்றக்கா prayer பண்றாரு. prayer பண்ணும்போது வேலைக்காரனை பார்த்து என்ன சொல்றாருன்னா, நீ போய் வந்து ஏதாவது உனக்கு தெரியுதான்னு பாத்துட்டு வா அப்படின்னு சொல்றாரு.
உம் வானத்தை போய் எட்டி எட்டி பாத்துட்டு வா.
அப்ப ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் வந்து ஒண்ணும் இல்லைங்கிறாரு, செகண்ட் டைம் வந்து ஒண்ணும் கிடையாதுங்கிறாரு. அதுக்கு அடுத்து சொல்லுவாரு, ஒரு உள்ளங்கை அளவு மேகம் தெரியுது அப்படின்னு சொல்றாரு.
உம்
இந்த அளவுக்கு தான் எனக்கு வந்து ஒரு மேகம் தெரியுது, லைட்டா, ரொம்ப ரொம்ப லைட்டா. அதாவது இப்ப அந்த இடமே ஜீரோல, அதாவது மழை வரக்கான ஒரு அறிகுறியும் இல்ல, லைட்டா தான் தெரியுது அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆனா எலியாவுடைய ஜெபத்தினால ஆண்டு, அதாவது ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு ஜீரோல இருந்தாலும் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை உண்டாக்க முடியுன்றதுக்கு இது ஒரு அடையாளம் தான்.
உம் நம்ம வாசிக்கலாம். ஒன்னு ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சாம் வசனம் வாசிக்கலாம். ஏழாம் தரம் அவன், இதோ சமுத்திரத்திலிருந்து ஒரு மனுஷனுடைய உள்ளங்கை அத்தனை சிறிய மேகம் எழும்புகிறது என்றான். அப்பொழுது அவன், நீ போய் ஆகாபை நோக்கி, மழை உம்மை தடை செய்யாதபடிக்கு ரதத்தை பூட்டி போய்விடும் என்று சொல் என்றான்.
உம்
அதற்குள்ளாக வான மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. ஆகாப் ரதத்தில் ஏறி இஸ்ரேலுக்கு போனான்.
வேலைக்காரன் பார்த்தது என்னமோ உள்ளங்கை அளவு மேகம்தான்.
உம்
ஆனா எலியா தீர்க்கதரிசியே சொல்றாரு, மழை உம்மை தடை செய்யாதபடி, ஆண்டவர் சொல்ற மழை தடை செய்யபடி அவனை போ சொல்லு அப்படின்னு.
உம்
இப்ப மழை தடை செய்யாதபடி நீங்க போங்க. இப்ப இன்னைக்குள்ள இதுபடி பாத்தீங்கன்னா மழை வந்துரும், ரொம்ப வெள்ளம் வந்து ரோடெல்லாம் இதாயிரும், இப்ப கார் எடுத்து நீங்க போங்க நம்ம சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரதத்தை பூட்டி நீங்க போங்க, இல்லைன்னா நீங்க போக முடியாது, அந்த அளவுக்கு மழை, பெரிய மழை வரப்போகுது.
உம் உம் பெரிய மழை வந்துரும். உம்
அதான் மூன்று வருஷம் மழையே பார்க்காத ஒரு ஜனங்கள் வந்து இதை சொன்னா நம்புவாங்கன்னா தெரியாது. ஆனா எலியா தீர்க்கதரிசியுடைய ஜெபம் வானத்தையும் அடைச்சுது, திருப்பி வானத்தையும் திறந்துச்சு. ஒரு ஜீரோல இருந்தா அந்த சூழ்நிலையே ஜீரோவா இருக்கு, இவ்வளவுதான் உள்ளங்கை அளவுதான் எனக்கு தெரியுது, ஒரு ஹோப் வந்து எனக்கு இவ்வளவுதான், ரொம்ப சின்ன ஹோப் தான் எனக்கு இருக்கு அப்படின்னாலும், ஜீரோல தான் என் நிலைமை இருக்கு அப்படின்னாலும் திருப்பி நம்மளால மேல வர முடியும். ஏன்னா நம்ம ஆண்டவருடைய பிள்ளைகள்.
அந்த இடத்துல பார்த்தோம்னா பெரும் மழை உண்டாயிற்று. ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம் கூட நமக்கு வந்து இந்த உள்ளங்கை அளவுல இருக்குதான்னு அந்த அளவு இருந்தாலும், அவ்வளவுதான் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை வந்து ஆண்டவர் கட்டளையிடுவார்.
உம் உம்
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிருக்கலாம், நான் எத்தனை டைம் தான் நான் விழ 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 நான் விழுந்து போயிட்டே இருக்கேனே, நான் எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கிற மாதிரி இருக்கு, நான் விழுகிறேனே, கிடைச்சும் நான் விழுகிறேனே அப்படின்னா நம்மளுடைய தேவன் வந்து ஜீரோவுல இருந்தும் ஒரு பெருக்கத்தை கொடுக்கறதான ஒரு தேவன், பல மடங்கு ஆசீர்வதிக்கிறதான தேவன்.
உம்
நாங்க இப்ப சொன்னதான இந்த நாலு காரியத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்.
ஆண்டவர் எப்படி அந்த காலத்துல உள்ளவங்களுக்கு வந்து அற்புதம் செஞ்சாருன்னு இதே மாதிரி நீங்களும் ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா சோர்ந்து போகாம இருங்க. கர்த்தர் வந்து உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.